இந்த நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் அனைவரையும் பணி நியமனம் செய்வதற்கு விரைவான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு கூட்டமைப்பின் சார்பில் அண்ணாநிலை அறப்போராட்டம் அவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் இருக்கிறேன் மிகவும் முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கை ஜனநாயகப்பூர்வமான கோரிக்கை எனவே மாண்பு முதல்வர் அவர்கள் இதனை பரிசீலிக்க வேண்டும் அவர்களுக்கான பணி என்று இது வந்து பாஜக இந்த பிரச்சனையை திசை திருப்ப மடைமாற்றம் செய்ய முயற்சிக்கிறது என்று நான் நம்புகிறேன் எனவே காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும் தமிழ்நாடு பிற மாநிலங்களை சார்ந்த எம்பிக்கள் கொண்ட குழு ஒன்றை நியமனம் செய்து கரூருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் உண்மை கண்டறியும் குழுவை நியமிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேண்டுகோள் பாஜக செய்யக்கூடிய சதி முறியடிக்கப்பட வேண்டுமானால்

ஆனால் இதை வைத்து அரசு செய்ய நினைப்பது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு தோன்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் இது போன்ற நடக்காமல் இருக்க வேண்டும் இதற்கு எந்த காரணங்களை சொன்னாலும் சிபிஐ தலைவர் விஜய் அவர்கள் தார்மீக அடிப்படையில் பொறுத்திருக்க வேண்டும் ஒரு கட்சியின் தலைவர் என்கிற முறையிலே தன்னை தேடி வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பை அளிப்பது தனக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர வேண்டும் காவல்துறை தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் தமிழ்நாடு அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று தப்பிக்க கழித்து ஓடிவிட முடியாது நாம் முன்கூட்டியே உரிய இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டும் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் என்று பெரிய கிரௌட் மக்கள் திரளை ஒரே இடத்தில் காத்திருக்க வைப்பது அதைவிட கொடுமையானது பிற்பகல் மதுரோர் மணியிலிருந்து இரவு ஏழு வரைய வரையிலும் ஒரே இடத்தில் இந்த மக்கள் காத்திருக்கிறார்கள் அதுவும் பல்லாயிரக்கணக்களே லட்சக்கணக்களே ஒரு இடத்திலே வந்தால் என்ன நிலை ஏற்படும் என்பதை முன்கூட்டியே தலைவர்கள் உணர வேண்டும் விஜய் அவர்கள் அதை பற்றி உணர வேண்டும் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் தாமதமாக செல்லலாம் ஆனால் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அறிவிப்பு செய்த நேரத்திலிருந்து தாமதப்படுத்தி செல்வது என்பது அதற்கு பொதுமக்கள் தான் காரணம் தன்னை தேசிக்கக்கூடியவர்கள் ஆங்காங்கே வழிமுறைத்துக் கொண்டார்கள் அதுதான் காரணம் என்று சொல்லி அதை கட்டி கழிப்பது எந்த வகையில் மேம்படுகிறது அல்ல இனிமேல் அப்படி ஆளம் தாழ்ந்து எந்த நிகழ்ச்சியும் கலந்து கொள்ளக்கூடாது என்ற படிப்பினையை எல்லா தலைவர்களுக்கும் இந்த பெரும் தயாரம் உணர்த்தி வருங்க நீண்ட காலமாக நீங்கள் அரசியல் இருக்கீங்க உங்களுக்கும் நீங்களும் ஒவ்வொரு விஷயத்தில் போராட்டம் போகும்போது காவல்துறை உங்களுக்கும் பயங்கரமாக கடும் நெருக்கடியெல்லாம் கொடுத்துருக்கோம் நீங்கள் வந்து ஒரு பேச போனாலும் மூவ் பண்ணுங்க மூவ் கிடைக்கும் இந்த சூழ்நிலை நாமக்கல் இருந்து கரூர் வந்து வேலாய வேலூர்ல அவங்க பார்த்து கொடுக்கல அங்கிருந்து வந்து பரமஞ்சி வேலூர்ல அவர் நிற்கிறாரு அதை தாண்டி வேலாய் மாவட்டத்திலையும் பேசுறாரு இப்ப காவல்துறை ஏன் வந்து உங்க எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணும்போது ஏன் அவன் பிரச்சனை பண்ணி கூட்டி வந்துக்கலாம் இந்த பக்கம் ஏன்னா எல்லா கட்சியும் நீங்க நீண்ட காலம் அரசியல் இருக்கீங்க உங்களுக்கும் தெரியும் ஒரு முக்கியமான தலைவர் இருந்தால் அந்த நிறுத்தணும் வேலூர் பரவத்தி வேலண்டே கிடையாது அவங்க தான் முயற்சிக்கணும் அவங்க தொண்டர்கள் அல்லது ரசிகர்கள் இடையிலே மறித்தால் கூட எந்த அளவுக்கு அதை தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்த்து இருக்க வேண்டும் ஆனால் விஜய் அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் அதை பயன்படுத்தி மேலும் மேலும் தாமதத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையில்தான் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நமக்கு வருகிறது எந்த அளவுக்கு அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு விரைந்து வந்திருக்க வேண்டுமோ அந்தளவுக்கு அவர் வந்திருக்க வேண்டும் இரவு ஏழரை மணிக்கு பன்னிரெண்டு மணிக்கு சொன்ன இடத்தில் இரவு ஏழு ஏழரை மணிக்கு இந்த கொடுப்பு காரணம் ஒரே இடத்தில்

அப்படி மறிக்கும் போது அதை கட கடந்து வந்துட முடியாது ஆனால் எவ்வளவு வேகமாக வர முடியுமோ அவ்வளோ வேகமாக வந்திருக்கும் ஆனால் இவங்களே பல இடத்துல நேரத்தை ரொம்ப எடுத்து ரொம்ப ரொம்ப டிலே பண்ணி வந்திருக்காங்கிறத யாரும் மறுக்க முடியாது அது அதுக்கு அடுத்து வந்து என்ட்ரி பாயிண்ட்லேருந்து அவர் மேலே கையை கையக்காட்டிகிட்டு வந்திருந்தாருன்னா ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் த பீப்புளாக அங்கேயே நீங்கள் அங்கே இருந்து அவங்க பின்னால் மூவ் பண்ணியிருப்பாங்க அங்கேயே நின்றுருப்பாங்க இவர் வந்து அந்த சென்ட்ரல் பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் வந்து தான் நான் வந்து நான் எழுதியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் வந்து மொத்த மாசையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து குவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அது உருவாக்குது அது திட்டமிட்டு செய்தார்கள் நான் சொல்ல மாட்டேன் ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜி அதுக்கு ஒரு காரணமாக இருக்கு எனவே அந்த ஒரு ஒரு பெரிய திரளை மக்கள் திரளை ஒரே இடத்தில் மணிக்கணக்கில் தேங்க வைத்ததன் விளைவுதான் இந்த ஸ்டாம்பீடு என்ற கூட்ட நெரிசல் சாவுக்கு காரணமே தவிர இதுக்கு வந்து அவங்க காரணம் இவங்க காரணம் மற்ற மேல காரணத்தை போடுறது எந்த வகையிலும் உங்க அட்வைஸ் நீங்க வந்து பல்வேர் மக்களை கலந்து கலந்து ஒவ்வொருவரும் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது உரிய நேரத்தில் நாம் அறிவித்த நேரத்தில் ஒரு இடத்துல போய் சேர வேண்டும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒரே மைக் டவுன் பண்ணும்போது அவர்களை பேர்த்துடவே வைக்க முடியாது அங்கிருந்து இருந்து உங்களுக்கு முகத்தை நகர்வதற்கான ஏற்பாடு செய்யணும் அப்படி நகரத்துல இருந்தா பிரச்சனை கிடையாது அப்போ இதுதான் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமா நான் பார்க்கிறேன் அரசியல் பணி இந்த சோகத்தையும் தூரத்தையும் மக்களுடைய பாதிப்பையும் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது அந்த மக்களுக்கு இழைக்கிற ஒரு துரோகம் அப்படிதான் நான்